அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும்.
பைத்தியமா இவன்?
இந்த ஜோசப் விஜய் இருக்காப்லயே சரியான பைத்தியம் கிடையாதுங்க, சரியாகாத பைத்தியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. நேற்று டிவிகேவோட மாநாடு பார்க்கல திமுகவோட மாநாடு பார்க்குற மாதிரியே இருந்தது. அங்கே இருக்கின்ற தொண்டர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருந்தது, பேச்சு இருந்தது. குறிப்பாக அங்கே பார்த்தீங்கன்னா டிஎம்கேல பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, துண்டுச்சீட்டு வச்சு பேசுவாங்க.
செலவில் மதிப்பீட்டில் டெலிகோபால்ட் கதிரியக்கம் கருவி இங்கு.
இங்க பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணாரு, ஏ ஃபோர் சீட்டு வச்சுட்டு ஏற்கனவே வீட்டு வீட்டில் உட்காந்துட்டு கண்ணாடியில முன்னாடி நின்றுட்டு மனப்பாடம் பண்ணிப்பாப்புல போல இருக்கு, அதை அப்படியே ஒப்பிச்சாப்புல.
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய்.
ஆனா அதுல இருக்க சப்ஜெக்ட் எல்லாமே ஒண்ணுதான். திமுக காரன் என்ன சப்ஜெக்ட் பேசுவானோ அதே தான் ஜோசப் விஜயும் நேற்று பேசியிருக்காப்ல. தொண்டர்களோட செயல்பாடுகள் ஆல்மோஸ்ட் நானும் நினைச்சேன் திமுக காரங்க அப்படியே வந்து டிவிகேல வந்து இணைஞ்சிட்டாங்களா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. அந்த அளவு ரொம்ப பொருத்தமா இருந்தது. திமுகவோட மாநாடு மீட்டிங்னா என்ன இருக்கும், அங்க வந்து குடி இருக்கும், கும்மாளம் இருக்கும். அதே மாதிரி டிவிகேவோட மாநாட்டில் முழுக்க முழுக்க சரக்குங்க, முழுக்க முழுக்க சரக்கு. பக்கத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்பை எல்லாத்தையும் மூடிட்டாங்க. இருந்தாலும் அனில் குஞ்சுகள் என்ன பண்ணிருக்கு, பக்கத்து ஊருக்கு தாவி தாவி போய் அங்க சரக்கு பாட்டிலோட ரெண்டு கையிலும் சரக்கு பாட்டிலோட தோல்ல டிவிகே துண்டை போட்டு, பாத்தியா நான் வந்து டிவிகே காரன் எப்படி தெரியுமா குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கெத்தெல்லாம் கட்டி ரீல்ஸ் வேற போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ கன்றாவியா இருந்துச்சு. திமுகவோட மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஒன்று சேரை வந்து உடைப்பாங்க, இல்லை சேரை எடுத்துக்கிட்டு திருடிக்கிட்டு ஓடுவாங்க. அதே மாதிரி டிவிகேவோட மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது மீட்டிங் நடந்த இடமா இல்லை அப்பளம் காய வைக்கிறாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு முழுக்க முழுக்க சேரை அப்பளம் மாதிரி நொறுக்கி போட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கம்பெனிக்காரனும் டிவிகேவோட கட்சி மீட்டிங்கா, விஜய் கட்சியோட மீட்டிங்கா, எப்பா நாங்கள் யாரும் சேர தர மாட்டோம்ப்பா, எங்களுக்கு பொழப்பு முக்கியம்ப்பா அப்படின்னு எவனுமே இந்த மாநாட்டுக்கு சேர கொடுக்கல. அதனால கேரளாவிலேருந்து ஸ்பெஷலாக ஆர்டரை போட்டு சேரை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கேரளாக்காரனும் வந்து கதறிட்டு இருக்கான், ஏண்டா சேரை உட்கார்றதானடா கொடுத்தேன், ஏன்டா இப்படி வந்து கடிச்சு கொதறி வச்சிருக்கீங்க அப்படின்னு அவனும் கதறிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி டிவிகே கட்சி எப்படியும் ஒரு முப்பது நாற்பது மீட்டிங் எப்படியுமே போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. அப்படி இருக்கையில இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ல இவங்க வந்து வாடகைக்கு சேர் வாங்கினாலும், ஏன்னா ஒரு வாட்டி தான் ஒரு ஸ்டேட்ல கொடுப்பான், அடுத்த வாட்டி கொடுக்க மாட்டான். அப்படி பார்த்தா கூட இவங்க எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி வேற நாட்டிலேருந்து வாடகைக்கு வாங்க வேண்டிய நிலைமை இவங்களுக்கு வரும் போல இருக்கு. அப்படிப்பட்ட கன்றாவியான தொண்டர்களை வச்சுக்கிட்டு, கட்டுப்பாடற்ற தொண்டர்களை வச்சுக்கிட்டு விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறாப்ல. ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறதுக்கு இந்த ஜோசப் விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு? இதே மதுரையில ஆர் எஸ் எஸ் சார்பாக பரிவார் இயக்கங்கள் சார்பாக முருகன் மாநாடு நடந்தது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே அந்த மாதிரி ஒழுக்கமா டீசெண்டான நடந்த மாநாடை எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. எங்கேயும் தண்ணீர் தட்டுப்பாடு கிடையாது, பாத்ரூம் பிரச்சனை கிடையாது. அவ்வளவு டீசெண்டா அந்த மாநாடு நடந்து முடிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, அந்த மாநாடு முடிஞ்சிட்டு போயில இந்த அணில் குஞ்சுகளை போல சேர்களை உடைக்கல, ஒரு சின்ன கீறல் கூட சேர்களுக்கு விழுந்திருக்காது. சேர்களை எல்லாமே அந்த தொண்டர்களை எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு அங்க இருந்த சின்னஞ்சிறு குப்பைகள் இருந்தாலும் கூட அதையும் அப்புறப்படுத்துற காட்சிகளை பார்த்திருப்போம். அவ்வளவு ஒழுக்கமா இருக்கிற ஆர் எஸ் எஸ் பத்தி பேசுறதுக்கு இந்த ஜோசப் விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு? அதுவும் பாத்தீங்கன்னா டிஎம்கே மேடையில என்னென்ன பேச்சுக்கள் இருக்குமோ, டிஎம்கே காரன் என்னென்ன பேசுவானோ அதை ஜோசப் விஜய் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து நேற்று வாந்தி எடுத்திருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு அறிவாலயத்திலிருந்து எவனோ வாட்ஸ்அப் மெசேஜை புஸ்ஸி ஆனந்துக்கு ஷேர் பண்ணிருப்பான் போல இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அதை அப்படியே பிரிண்ட் எடுத்து விஜய் கிட்ட கொடுத்திருப்பாங்க போல இருக்கு. விஜய் ஏ ஃபோர் சீட்ல நைட்டு முழுக்க உட்காந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே வந்து வாந்தி எடுத்திருக்காப்ல. நீட் தேர்வை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரத்து பண்ணணும் அப்படின்னு பொத்தாம் போக்கா டிஎம்கே காரன் தங்களுடைய சுயநலத்துக்காக எப்படி மக்களை குழப்புவானோ அதே வேலையை ஜோசப் விஜய் பண்ணிருக்காப்ல. நீட் தேர்வு யாரு கொண்டு வந்தா, எதுக்காக கொண்டு வந்தாங்க, உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்ன, எதை பத்தியும் கவலை கிடையாது, எந்த புள்ளி விவரம் கிடையாது, எந்த டேட்டா கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. வாய்க்கு வந்ததை அப்படியே அடிச்சு விட்டுருக்காங்க.
மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
அடுத்து பாத்தீங்கன்னா திமுக காரன் பேசுறது மாதிரி மதவாதத்தையும் பேசியிருக்காப்ல. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமியர்களை இப்படி பார்க்கறாங்க, இப்படி பண்றாங்க அப்படின்னு கிறுக்குத்தனமா இந்த தற்குறி விஜய் கிறுக்குத்தனமா பேசியிருக்காப்ல. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி பேசுறதுக்கு இந்த தற்குறி விஜய்க்கு என்னையா தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்ல நான்கு முறை தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஎம் இருந்திருக்காரு. மூன்று முறை நம்ம தேசத்தோட பிரைம் மினிஸ்டரா தொடர்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா இன்னமும் இவனுங்க இஸ்லாமியர், இவங்க சிறுபான்மையர், பிஜேபி அப்படின்னு பயங்கரமான உருட்டை உருட்டிட்டு இருக்காங்க. இன்னமும் குஜராத்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிற தொகுதியில கூட பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிட்டு இருக்கு. அந்த அளவு தேசத்தை நேசிக்கிற இஸ்லாமியர்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன் ஏபிஜே அப்துல் கலாம் போன்ற ஒரு இஸ்லாமியரை பாரதிய ஜனதா கட்சி தான் குடியரசுத் தலைவராகவே உயர்த்துச்சு. ஆனா அதை பத்திலாம் இவனுங்க பேச மாட்டாங்க, மதவாதம் அது இதுன்ட்டு. இந்த ஜோசப் விஜய் போன்றவர்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, டிஎம்கேக்கு இவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு ஈகோ ஓடிட்டு இருக்கு. யார் வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டை வாங்குறது, யார் வந்து கிறிஸ்தவர்களோட ஓட்டை வாங்குறது அப்படின்னு இவனுங்களுக்குள்ள பயங்கரமான போட்டி நடந்துட்டு இருக்கு. அதனால அந்த ஜோசப் விஜய் தற்குறி விஜய் கிறுக்குத்தனமா பேசியிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தற்குறி என்ன பேசியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கச்சத்தீவை மீட்கணும், நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்ன நடந்ததோ அதை எடுத்துட்டு வந்து இப்ப நடக்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிறுக்குத்தனமா மெண்டல் தனமா பேசியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தமிழக மீனவர்கள் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றாங்க. காங்கிரஸோட ஆட்சி காலத்துல நான்கு மீனவர்களுக்கு ஐந்து மீனவர்களுக்கு அங்க தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த தண்டனை நிறுத்தி வச்சு அவங்கள நம்முடைய இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஆனா அதெல்லாம் இந்த தற்குறிக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட துப்பாக்கி சூடு, ஏகப்பட்ட உயிரிழப்புகள் அப்படின்னு தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில எந்த சம்பவமும் நடக்கவே இல்லை. ஆனா அந்த தற்குறி என்னமோ பிரைம் மினிஸ்டரோட ஆட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற மாதிரி நம்முடைய தமிழ் சமுதாயத்தை திசை திருப்புற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசியிருக்காப்புல. அடுத்து இந்த கச்சத்தீவு விவகாரத்துல இந்த தற்குறிக்கு வாயை திறக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா கச்சத்தீவை மீட்டு தரணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டருக்கு கோரிக்கை வைக்கிற இந்த தற்குறி அந்த கச்சத்தீவை யாரு தாரை வார்த்தா அப்படின்னு ஏன் பேசல? ஏன்னா காங்கிரஸ் ராகுல் பூந்தி மேல இருக்கிற பாசம், இவங்களுக்குள்ள மறைமுக உறவு இருக்கு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க ஒருவேளை அந்த காங்கிரஸும் இந்த தற்குறிகளும் ஒன்னா கூட்டணி வச்சா கூட வைப்பாங்க. ஏன்னா ஜோசப் விஜய்க்கு எப்பவுமே தற்குறி அங்க இருக்க பப்பு ராகுல் பூந்தி மேல தனிப்பட்ட பாசம். அது மத பாசமா இல்லை என்ன பாசம் அப்படின்னு தெரியல, ஆனா கடுமையான பாசம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று பேசல இங்க வந்து தாமரை இலையில வந்து தண்ணீரே ஒட்டாது, ஆனா தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு இந்த தற்குறி என்னமோ சினிமா டைலாக்கை மிக்ஸ் பண்ணி பேசியிருக்கு. தமிழக மக்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க, மிகப்பெரிய அளவில் வாக்களிச்சிருக்காங்க. ஒரு முறை இல்லை, இரண்டு முறை பதினெட்டு விழுக்காடுக்கு மேற்பட்ட மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த தற்குறி தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரும் வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கிறுக்குத்தனமா மெண்டல்தனமா பேசிட்டு இருக்கு. இந்த தற்குறியோட பேச்சுக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு, பாருங்க.
அதனால விஜய் அவர்கள் பாசிசம் பாசிசம்னு சொல்றாங்கன்னா இந்தியாவில் இவ்வளவு பேர் வாக்களிக்கிறாங்க. இன்னொரு வார்த்தையும் விஜய் அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள், அதாவது தாமரை மேல தண்ணி கூட ஒட்டாது, எப்படி தமிழக மக்கள் ஒட்டுவாங்கன்னு. போன முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் ஏ சி சண்முகம் உட்பட எல்லா தலைவரும் இணைந்து தமிழகத்தில் பதினெட்டு சதவீத மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. இவங்களாம் என்ன ஓங்கோல்லேருந்து வந்தவர்களா? தமிழக மக்கள் தானே. ஏன் சித்தப்பா, ஏன் மாமா, உங்க மாமா, உங்க சித்தப்பா, உங்க தம்பி, உங்க வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம சொந்தங்கள், நம்ம தமிழ்காரங்க எல்லாம் சேர்ந்து தானே நூறு ஓட்டு வந்திருக்குன்னா பதினெட்டு ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போட்டிருக்காங்க.
ஏண்டா தற்குறி எல்லாம் ஓங்கோல்ல இருந்து வந்தவங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்வியை கேட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா டிவிகேவோட கொள்கை பரப்பு செயலாளர் அந்த தற்குறி என்ன தெரியுமா பேசியிருக்கு? வெளிநாடுகளில் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றனர், மசூதிக்கு கீழ் கோவில் இருக்கின்றதா என நாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு நம்முடைய தேசத்தை நம்முடைய கலாச்சாரத்தை கொச்சப்படுத்துற மாதிரி இந்த தற்குறி பேசியிருக்கு. ஏன் நம்ம நாட்டில் எந்த கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்கலையா? உலக நாடுகள் அமெரிக்கா போன்ற வல்லரசுகளை வியந்து பார்க்கிற அளவுக்கு நம்ம நாட்டில் தயாரிச்ச ஏவுகணைகளை வச்சுக்கிட்டு பாகிஸ்தானை நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்கியிருக்கோம். இந்தியாவில் ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகளை இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. செயற்கைக்கோளா விண்ணுக்கு அனுப்புறதுல முதன்மையா இந்தியா திகழ்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் அந்த தற்குறிகளுக்கு தெரியாது. கோ மசூதிக்கு கீழே கோவிலை தேடுறோம் அப்படின்னு இந்த கிறுக்குத்தனமா அரைமண்டல்தனமா பேசியிருக்காங்க. திமுகவை விட மதவாதத்தை பேசுறதுல நாங்க சளைச்சவங்க கிடையாது அப்படிங்கிறத டிவிகே இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. அதுவும் ஹிந்து மதத்தை கொச்சப்படுத்துற மாதிரி ஹிந்துக்களை கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறதுல டிவிகே சிறந்து விளங்குது அப்படிங்கிறதையும் இவனுங்க இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. அதாவது முகலாயன் இங்க வந்து நம்ம ஆலயங்கள் மீது படையெடுத்து ஆலயங்களை வந்து அழிச்சிட்டு அவன் மசூதி கட்டின பத்திலாம் பேச மாட்டாங்க. பகல்காம் தாக்குதல்ல ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு மதவெறியோட கொன்னா பாத்தீங்களா, அதை பத்தி இந்த டிவிகே தற்குறிகள் பேச மாட்டாங்க. பணத்தை வச்சுக்கிட்டு மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி மதம் மாத்திட்டு இருக்காங்க. இந்த ஜோசப் விஜயோட ஆளுங்க மதம் மாத்திட்டு இருக்காங்க. அதை பத்தியெல்லாம் இந்த டிவிகே தற்குறிகள் எங்கேயுமே பேச மாட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நேற்று பொத்தாம் பொதுவா ஒரு குற்றச்சாட்டை அடிச்சு விட்டுருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாரு, மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிச்சிருக்கு அப்படின்னு. மத்திய அரசாங்கம் கூட இல்ல, திமுக காரன் சொல்ற மாதிரி ஒன்றிய அரசாங்கம் புறக்கணிச்சது அப்படின்னு இந்த தற்குறி பேசியிருக்கு. எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பணம் கொடுக்கணும், எவ்வளவு கொடுத்திருக்காங்க, என்னென்ன திட்டங்களை புறக்கணிச்சிருக்காங்க, எந்த டேட்டாவும் கிடையாது, எந்த மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகள்ல தமிழகத்துக்கு பத்து லட்சம் கோடிக்கு மேற்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தமிழர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காங்க. மூன்று பேர் தமிழ்நாட்டில இருந்து மூன்று பேர் பிரைம் மினிஸ்டரோட கேண்டிடேட்ல இருக்காங்க. அதுவும் வெளியுறவுத்துறை, நம்முடைய நிதித்துறை, அப்புறம் பார்லிமெண்ட் விவகாரத்துறை அப்படின்னு மிக முக்கியமான துறையை தமிழனுக்கு கொடுத்து அழகு பார்த்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை குடியரசுத் தலைவராக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்வு பண்ணியிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா பொத்தம் பொதுவா தமிழனை புறக்கணிக்கிறாரு, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு திமுக காரன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டங்கள்ல அடிச்சு விட்டா பாருங்க பொய்ய.
அதே பொய்யை இப்ப விஜயும் ஜோசப் விஜயும் அடிச்சு விட்டுட்டு இருக்காப்ல. ஆனா இது பழைய காலம் இல்ல ராஜா அப்படிங்கிற மாதிரி தகுந்த பதிலடிகளை உடனடியாக கொடுத்துட்டு வராங்க. இந்த ஜோசப் விஜயை பொறுத்த அளவுக்கு முழுக்க முழுக்க மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது தான் ஜோசப் விஜயோட வேலையா இருக்கு. நிச்சயமாக ஒரே ஒரு பிரஸ் மீட் நடந்து அந்த பிரஸ் மீட் நியாயமா நடந்தா ஜோசப் விஜயோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறுறது உறுதியா மாறும். ஏன்னா ஒரு கேள்விகளுக்கு சரியா பதில் சொல்ல தெரியாது, டேட்டாவா பேச தெரியாது. குறிப்பா அண்ணாமலை அவர்களோட டிபேட் எல்லாம் ஜோசப் விஜயை உட்கார வச்சா டவுசர்ல ஒண்ணுக்கு போயிடுவார் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையா இருக்கு. அதனால இந்த தற்கொலை ஜோசப் விஜய் அவர்களுடைய சுயரூபத்தை பத்தி, உண்மையான முகத்தை பத்தி ஒவ்வொரு தமிழன்கிட்டையும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.